தேர்தல் சீர்திருத்தம் குறித்த அமைக்கப்பட்ட குழுக்கள் தார்குட் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு குத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வெங்கடசல்லையா குழு ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை ரெண்டாயிரத்தி நாலு வீரப்ப மொயிரி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு டங்கா குழு ரெண்டாயிரத்தி பத்து தார்குந்த் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தினேஷ் கோசாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு விஜய் கு குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டு இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வெங்கடசல்லையா தேசிய ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை ரெண்டாயிரத்தி நாலு பிறப்ப மொயிலி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு குழு ரெண்டாயிரத்தி பத்து